பழனி கோவில் கிரிவல பாதையில் தனியார் வாகனங்களுக்கு எட்டாம் தேதி முதல் தடை. பக்தர்கள் வசதிக்காக கோவில் நிர்வாகம் சார்பில் மினி பஸ் மற்றும் பேட்டரி கார்கள் இயக்க ஏற்பாடு. சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவின் பெயரில் கோவில் நிர்வாகம் நடவடிக்கை. பழனி தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவிலுக்கு நாள்தோறும் ஆயிரக்கணக்கில் பக்தர்கள் வந்து செல்கின்றனர். பக்தர்கள் வருகை காரணமாக மலையடி வாரத்தில் நெரிசல் ஏற்படுவதாகவும் கடைக்காரர்கள் சாலையை ஆக்கிரமித்துள்ளதால் பக்தர்களுக்கு இடையூறு ஏற்படுவதாகவும் ராதாகிருஷ்ணன் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளையில் வழக்கு தொடரப்பட்டது. வழக்கை விசாரித்த நீதிமன்றம் மலையடிவாரத்தில் கிரிவல பாதையில் வர்த்தக ரீதியாக உள்ள அனைத்து கடைகளையும் அகற்றக் கோரி கிரிவல பாதையில் வாகனங்களை அனுமதிக்கக்கூடாது என உத்தரவிட்டது. இதையடுத்து பழனி கோவில் தேவஸ்தான நிர்வாகம் ஆக்கிரமிப்பு கடைகளை கண்டறிந்து அகற்றி வருகிறது. மேலும் தனியார் வாகனங்கள் கிரிவல பாதையில் நுழைவதை தடுக்கும் வகையில் தடுப்புகள் அமைக்கப்பட்டு வருகிறது. வருகின்ற எட்டாம் தேதிக்கு மேல் அனைத்து தனியார் வாகனங்களுக்கும் கிரிவல பாதையில் அனுமதிக்கப்படாது எனவும் பழனி கோவிலுக்கு வரும் வாகனங்களை சுற்றுலா வாகன நிறுத்தத்தில் நிறுத்திக் கொள்ளவும் ஏற்பாடு செய்துள்ளனர். மேலும் கிரிவல பாதையில் பக்தர்கள் செல்வதற்கு வசதியாக பேட்டரி கார்கள் மற்றும் மினி பேருந்து இயக்கவும் கோவில் நிர்வாகம் நடவடிக்கை எடுத்துள்ளது. பக்தர்கள் கோவில் நிர்வாகத்தின் நடவடிக்கைக்கு ஒத்துழைப்பு தரவும் கேட்டுக் கொண்டுள்ளனர்.